கண்ணுக்கெல்லாம் எரியுது. பூண்டு உரிச்சாச்சு. பூண்டு உரிச்சாச்சு. வெண்டைக்காயை கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் போடு. உருளைக்கிழங்கு இது மட்டும் யார் வச்சான்னு தெரியல, உருளைக்கிழங்குன்னு பேரு. கிழங்கு மாதிரி தானே. வீணா போயிடுச்சு. ஒருத்தர் லைக் பண்ணிட்டாரு, எதுக்கு யாரும் தெரியலையே. நேரா குழம்பு வைக்கிறவங்க யாரா இருந்தா உள்ள வாங்கப்பா. முள்ளங்காய். டேய், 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 போட். டேய், போங்க. வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இது போல நேரடியா குழம்பு வைக்கிற திறமை யாராக இருந்தா வச்சு காட்ட சொல்லுங்க. ஏன்னா இதுல தப்பு பண்ண முடியாது. நேரலை வீடியோ. முதல்ல காய் எப்படி கட் பண்ணணுன்றத கூட தெளிவா தெரிஞ்சுக்கலாம். டக்கு, டக்கு, டக்கு. என்னடா இது, காயே தெரியல. நண்பர்களே எல்லாம் வந்துட்டு அப்படியே போயிடுறீங்களா? ம்.
நேரடியா செஞ்சு காட்டுறோம் பாருங்க. வெந்தய குழம்பு. நான் காய்கறி வெட்ட தொடங்கியிருக்கேன். எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். மூஞ்சில அடிக்குது. டக்குன்னு போயிடுறாங்க. ம். இப்பொழுது கிளியராக தெரியும் என்ன செய்கிறோம் என்று. வராருங்க. ஓகே, தெரியுதுங்களா? தக்காளி. ஐயோ, ஊன்ட்டு கீழே. தக்காளி ஆல்ரெடி பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். தக்காளி கழுவி தான் கட் பண்ண. ஓய், இப்படி அங்க போய் உங்க சோறு வைக்கிற மதமா இடைஞ்சல் பண்றீங்க? யாரு தோழரே, நலமா? நலம் நலம் சகோதரரே. இனிய காலை வணக்கம். எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது நண்பரே. வெங்காயம். வாங்க, இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்களா உள்ள வாங்க. கடலூர் சமையல் எல்லாரையும் கூப்பிடும்.
வெந்தய குழம்பு வைக்கிறத பார்த்துட்டு போங்க. காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். வீட்டம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு வந்தால் தான் இப்போ வெந்தய குழம்பு வைக்கிறோம். கொஞ்சம் விஷப்படி விஷக்கடி புடின்ற மாதிரி இருக்கு. விஷப்பூச்சி கடிச்சு போச்சு. அதனால வெந்தய குழம்பு சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னதால வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். வியூஸ் திடீர்னு குறைஞ்சு போச்சு. லைக் பண்ணுங்கப்பா பார்க்குறவங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் நிறைய நிறைய பேர்கிட்ட போய் சேர்க்கும். சும்மா பார்க்காதீங்க, பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க. உங்களால என்ன லைக் பட்டனை தானே அழுத்த போறீங்க, கடனை வாங்கி அழுத்த போறீங்க. அது இப்போ நம்ம குழம்பு வைக்கலாம் வாங்க. ம் ப்ரோ ம் ப்ரோ ஹாய் ப்ரோ. நான் நலம், நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாரும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கப்பா. நூறு லைக் ஆயிடுச்சுன்னா நம்ம வீடியோ டாப்ல போகும். சரி வாங்க, நம்ம குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். சூப்பராக குழம்பு வைக்கலாம் வாங்க.
இருக்கீங்களா? வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். நேராக குழம்பு வைக்க போறேன்ல, அதனால விறகு அடுப்புல செய்ய போறேன். ஐயோ, என்ன இப்படி ரொம்ப டிம்மா தெரியுது. இப்போ ஓகே ஓகே. இது வந்து என்னுடைய கிச்சன். அடுப்பு தெரியுதா?